அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பன்னிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமையில் பௌர்ணமி. இந்த நாளில் அதிகாலை நான்கு பன்னிரெண்டு மணிக்கு பௌர்ணமி துவங்கி இரவு முழுக்க பௌர்ணமி இருக்குது. இந்த நாளில் குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்க இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு மனிதன் கர்ம வினையிலிருந்து விடுபடணும், முன்னோர்களின் அருள் கிடைக்கணும், குடும்பத்தில் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் ரொம்ப அவசியம். பௌர்ணமி நாட்களில் குலதெய்வத்தை வழிபடுறது கூடுதல் பலனை நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த பங்குனி மாதத்து பௌர்ணமியில் நீங்கள் ஆலயம் சென்று, அதாவது உங்கள் குலதெய்வம் ஆலயம் சென்று வழிபடுவராக இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் வீட்டில் தான் வழிபாடு செய்வேன் அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டுமாவது செய்யுங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது மட்டுமல்லாது உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, தொழில், குடும்பம், கணவன் மனைவி, குழந்தைகள், கல்வி, வேலை அப்படின்னு தீய சக்திகள், கண் திருஷ்டிகள், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நிச்சயமாக பரிகாரங்கள் மூலம் சரி செய்யப்படும். நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினால் ஜோதிட ரீதியாகவும் செய்து கொடுக்கப்படும், மாந்திரிக ரீதியாகவும் செய்து கொடுக்கப்படும். நீங்கள் விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கருங்காலி மாலை இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். ஒரு மாலையோட விலை ஐநூறு மட்டும்தான். உங்களுக்கு கருங்காலி மாலை தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பௌர்ணமி நாளில் ஒரு முதல்ல ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி குலதெய்வத்தை நினைத்து என்ன பண்ணணும்னா மூணு சொட்டு தேன் ஊற்றணும். தேன் ஊற்றி மூணு மிளகு போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு பஞ்சு திரி போட்டு அந்த விளக்கை ஒரு வெத்தலை மேலே வச்சு அந்த வெத்தலையை ஒரு தட்டில் வைக்கணும். அதாவது நவதானியம் பரப்பி அது மேலே வெத்தலையை வைக்கலாம், இல்லை பச்சரிசியை பரப்பி அது மேலே வைக்கலாம். சனிக்கிழமையில் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி வந்திருக்கு. பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசி மேலே கொஞ்சம் வெல்லத்தையும் பரப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. இப்போ நான் சொன்ன முறைப்படி நீங்கள் அது மேலே வெத்தலையை வச்சு விளக்க வச்சு விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தேன் ஊற்றி மிளகு போட்டு சிட்டிகை மஞ்சள் தூளை போட்டு பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றணும். எப்போ? இரவு, அதாவது மாலை ஆறரை மணிக்கு பிறகு, அதாவது நிலவு தெரிய ஆரம்பிக்கும் போது குலதெய்வத்தை நினைத்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் இந்த தீபத்தை ஏற்றணும். ஏன்னா குலதெய்வம் வீற்றிருக்கக்கூடிய இடம் நிலைவாசல் தான். நிலைவாசலில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும், உங்கள் கஷ்டங்கள் தீரும், குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். மகா பெரியவாவின் அருளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.